அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது மனிதனை கடைசி வரைக்கும் தேட விடவே கூடாது, தேடக்கூடாது, நீங்களும் தேடக்கூடாது. ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் நமக்கு என்னதான் தீர்வு என்பதை யாரும் இது நாள் வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ நானுமே 25 வருடமாக 26, 26, 27 வருஷம் ஆகிப்போச்சு. சொல்லலை அப்படின்னா என்ன சொல்கிறான்னா சொல்லலை அப்படின்னா என்ன சொல்கிறான்னா, மனிதன் அவ்வளவு நல்லவனாக இருக்கிறான். ஒருத்தன் கேட்கான், குரு நீசமானவங்கிட்ட துட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இதற்கு ஆதாரம் எங்கே இருக்குன்னு கேட்கான். அதாவது உன் அம்மா தான் உனக்கு அப்பாங்கிறத சொல்லணும். உன் அம்மா தான் இதாண்டா உங்கள் அப்பான்னு சொன்னதை கேட்டுட்டு தான் நீ உங்கள் அப்பான்னு இருக்கும். உண்மையாகவே உன் அப்பா யாருங்கிறது, நீ யாருக்கு பிறந்த அப்படிங்கிறத உன் அம்மா தான் உண்மையாக சொல்லணும். இதை நினச்சிக்கிட்டு கேள்வி கேளு. நான் என்றைக்குமே என்ன ஒரு கருத்தை போடுகிறேன் என்று சொன்னால் அது பல பேருக்கு பயனளிக்கணும். உன்ன மாதிரி பத்தாம் பசலித்தனமாக இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு கேட்டேன். நீ எல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது? உங்கள் அம்மா தானே உங்கள் அப்பான்னு சொன்னால் அதுக்கு உங்கள் அம்மாட்ட ஆதாரத்தை கேளு. உங்கள் அம்மாட்ட ஆதாரத்தை கேட்கலாம்ல. ஏம்மா எனக்கு இவர் தான் அப்பான்னு சொன்னீங்களா, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேளு. ரெக்கார்டு பூர்வமாக கேட்காத. இதை ஏன் நான் என்ன சொன்னேன்னா, தெருவில் போகிற நாய் குலைக்கிறது என்று நானும் போய்விடலாம். நாய் குலைத்து கொண்டே இருந்தால் கல் எடுக்காமல் சும்மா இருக்காது. அதனால் ஒரு தீர்வு இன்னைக்கு சொல்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் திருப்பதிக்கு போய் மொட்டையெல்லாம் போட்டு சந்தோஷமாக வந்தாச்சு. அடுத்து இன்னும் அடுத்த வருஷம் வரைக்கும் நல்லா வேலை வேலை வேலைன்னு பார்க்க வேண்டியதான். அடுத்த வருஷம் திருப்பதி போக வேண்டியதான், மொட்டையை போட வேண்டியதான். இதுதான் வாழ்க்கையோட தத்துவமாக எனக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கி எத்தனை நட்சத்திரத்துக்கு சொல்ல முடியுமோ சொல்லிடுறேன். இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா கெடுதலை என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சூரியனுடைய தோஷம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இது சூரியனுடைய தோஷம். அப்போ எத்தனை நட்சத்திரங்கள் சூரியனுடைய தோஷம் உடையது? அசுவதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி. இந்த நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க உதவிகரமாக வருவாங்க. உதவிகரமும் அவர்கள்தான். உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வீழ்ச்சிக்கும் காரணமாக அவர்கள் இருப்பார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகளாக உள்ளே வரலாம், மனைவியாக உள்ளே வரலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம். இந்த அசுபதி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் ஒரு பங்களிப்பு என்பது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ வந்து வெற்றி பெறுவதற்கும் அவர்கள் ஒரு காரணமாக இருப்பார்கள். அல்லது தோல்வி உறுவதற்கும் அவர்கள் ஒரு காரணமாக இருப்பார்கள். இதை நல்லா மனசில் வச்சுடுங்க. சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்பு கொள்வார்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவர்களாகவும் சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாகவும் இருந்து செயல்படுவார்கள். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்தது என்று சொன்னால், தசாபுத்திகள் சரியில்லாமல் இருந்து பிரச்சனைகள் வந்து வர வேண்டும் என்று இருக்கிற காலத்தில் அதே நபர்கள் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உள்ள வந்து உங்களுடைய காலை வாரை விட்டு போவார்கள். இதெல்லாம் உண்மைதான். இது ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து என்ன சொன்ன படித்தது. ப்ராக்டிக்கலாக வந்து என்ன சொன்னான்னா இந்த ஆயாதி சக்கரத்தை வைத்து நாம் ப்ராக்டிக்கலாக படித்தது. இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா தான் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், புரியணும். நான் எதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா நல்லா படித்து தெளிவானதெல்லாம் போட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து என்ன சொன்னால் பார்க்குறவங்களுடைய நிலை கம்மி. ஏதோ ஒரு வீடியோ போட்டு விடுவோம், அது மக்களுக்கு தேவையாக தான் இருக்கும். அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை பண்ணவே மாட்டேன். படபடன்னு வந்து ஒரு 1000 பேருக்கு மேலே பார்ப்பீங்க. அப்போ நான் கருத்துள்ள வீடியோக்கள் போடும்போது கம்மியான வியூவர்ஸ் தான் அன்னைக்கு பார்க்குறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஜோதிடம் புரியலை. ஜோதிடம் புரியல. எந்த ஒரு மனிதன் பேசும்போது அவனுக்கு வியூவர்ஸ் கம்மியாக இருக்கிறார்களோ அந்த வீடியோவில் ஒரு கருத்து இருக்கும். நமக்கு புரிய தெரியாமல் என்ன சார், நமக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி வந்து என்ன சொல்ற ருசி இருக்கணும், அதுக்கடுத்து கேன்சர் வந்தாலும் கவலைப்படுறது கிடையாது. அப்படி நம்மளுடைய மனோநிலை. இது ஜோதிடம் அப்படி அல்ல. அப்போ என்ன சொல்கிறான்னா, சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளுக்கு தசாபுத்திகள் நன்றாக இருக்கும்போது சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் உள்ளே வந்துதான் நன்மை செய்வார்கள். தசாபுத்திகள் கெட்டு போகும்போது நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அதே நட்சத்திரக்காரர்கள் தான் நம்மளை வந்து என்ன சொன்னான்னா காலை வாரி விடுவாங்க. அந்த லக்கணக்காரர்களும் சிம்மராசி சிம்ம லக்கணக்காரர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, இதற்கு ஒட்டுமொத்த தீர்வு என்ன? ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்வு இருக்குது. ஒட்டுமொத்தமாக தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, குதிரைக்காரன் அல்லது குதிரை வளர்ப்பவர், குதிரைக்காரனுக்கு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கணும். குதிரைக்கு வந்து என்ன சொன்னா கொள்ளு நல்லா அவிச்சு கொடுக்கணும். 1 கிலோ கொள்ளு வாங்கி நல்லா நீட்டாக அவிச்சு கொடுக்கணும். இது நிரந்தரமான ஒரு தீர்வு. இந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷங்கள், இந்த நட்சத்திரத்திற்குண்டான மைனஸ்களை தீர்வு செய்யும். ஏன்னா அசுபதினா 2 தார தோஷம், ஆயில்யன்னா 2 தார தோஷம், அனுசம்னா 2 தார தோஷம், பூரட்டாதினா 2 தார தோஷம், அங்கே 2 தார தோஷம் இருக்கும். ரெண்டாவது, குழந்தைகள் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தாலும், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அங்கே வந்து என்ன சொன்னான்னா தாரதோஷம் இருக்கும். குழந்தைகள் ஓடி போய் வாக்கப்பட்ட வந்து நிலை இருக்கும், பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா குதிரைக்கு கொள்ளு தானம் பண்ணுங்க, குதிரைக்காரனுக்கு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க. எங்கேயாச்சும் ஒரு குதிரைக்காரன் நம்ம இந்த நட்சத்திரக்காரர்கள் தேடி போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னால் குதிரைக்காரன் வந்து ஒருத்தன் கிடைப்பான், குதிரை ஒன்று கிடைக்கும். இதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா என்னையா செய்யறது அப்படின்னா, இந்த மாதிரி பிறக்கின்ற குழந்தைகள் வந்து இனிமேல் பிறக்குது இல்லையா, அசுபதி ஆயில்யம் அனுசம் புரட்டாதியில் குழந்தைகள் பிறந்தால் அந்த குழந்தைகள் பிறந்து ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து வந்து தொப்புள் கொடி ஏற்கனவே கட் பண்ணிடுவாங்க. தொப்புள் கொடி லேசாக துருத்திக்கிட்டு இருக்கும். அதை துருத்திக்கிட்டு இருக்கிற தொப்புள் கொடி வந்து விழுந்துடும். ஒரு நாளைக்கு தானாக விழுகும், நம்மளாக வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த தொப்புள் கொடியை எடுத்து பத்திரப்படுத்தி வையுங்கள். சூரியனுடைய தோஷம் உடையவர்கள் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களுக்கு உடையவர்கள் இனிமேல் நமக்கு குழந்தை பிறக்கும்போது இந்த மாதிரி நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் உங்களுடைய குழந்தைகளுடைய அந்த தொப்புள் கொடியை எடுத்து பதனப்படுத்தி வையுங்கள். அதுவே பயங்கரமான தோஷத்தை போக்கும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பேத்தி வந்து புரட்டாதி நட்சத்திரம்.
அதோடைய தொப்புள் கொடியை எடுத்து எடுத்து வைக்க சொல்லிட்டேன். இப்போ நான் தான் நாள் குறித்தது, நான் தான் கரெக்டாக எடுத்து சிசரினுக்கெல்லாம் நாள் குறித்து எடுத்தது கரெக்டாக எடுத்து கொடுத்தாங்க. அப்போ அந்த குழந்தையுடைய தொப்புள் கொடியை பதனப்படுத்தி வைக்க சொல்லி ஒரு தாயத்தில் வந்து அந்த தொப்புள் கொடி வந்து நல்லா காஞ்ச பிறகு கட்டியாக இருக்கும். நல்ல ரொம்ப நைஸான கத்தியை வச்சு என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக அந்த தாயத்துக்குள்ளே போகிற மாதிரி உள்ளவன் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தொப்புள் கொடியில் கொஞ்சம் ஒரு பீஸ் நல்லா போட்டு அடைச்சி இடுப்பில் அண்ணாக்கத்தில் கட்டி விடுங்க. வாழ்நாள் ஃபுல்லாக அந்த குழந்தை வந்து சூப்பராக இருக்கும், அறிவாக இருக்கும், அறிவார்ந்ததாக இருக்கும். ஏன்னா நான் என்னுடைய ஜென்ரேஷனில் என் பிள்ளைகள் அந்த நட்சத்திரத்தில் இருக்க பேத்தி பிறந்ததுனால இன்றைக்கி அந்த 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 ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள கொடி அப்படின்னா அந்த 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 4 நட்சத்திரத்திற்கு வந்து கொடி அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொடின்னா என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொன்னான்னா காங்கிரஸ் கொடி, அதிமுக கொடின்னு நினச்சிக்கிட்டே அலைஞ்சோம். அது அப்படி இல்லை. கொடி என்று சொன்னால் தொப்புள் கொடி. அந்த தொப்புள் கொடியை எடுத்து வச்சு உள்ளே வந்து போட்டு இதில் கட்டி வச்சுருக்கிறோம். இக்கட்டான சூழ்நிலையில் அந்த குழந்தைக்கு பின்னாடி ஏதாவது ஆயில் சம்பந்தமான பரிபந்தம் வந்தால் அதில் லேசாக இத்தனைக்கான ரோசி பவுடர் கணக்காக வரும். அதை நன்றாக வந்து எதில் கலக்கி கொடுக்கணும் அப்படின்னா தேனில் கலக்கி கொடுத்தால் ஆயில் பங்கத்தை சரி பண்ணிடும். இது இவ்வளோ பெரிய ரகசியத்தெல்லாம் சொல்கிறதுனால தான் அதுக்கு எதிரான சக்தி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது. உண்மையாகவே அட்டாக் பண்ணும். இதை ரசிக்கணும். காசு வரும்போது எவ்வளோ சந்தோஷப்படுகின்றோமோ, கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த காசு வாங்கி அதை சுவைத்து சாப்பிட்ட பிறகு ஒரு கர்மா அட்டாக் பண்ணான். அதை ரசிக்கின்றவன் தான் ஜோதிடனை தவிர ஐயோ ஐயோ நான் அடிக்கலாம் கூட, ஆமாம் துட்டு வாங்கினேன் இல்லை, துட்டு வாங்கிட்டு சரி பண்ணி கொடுத்தீல்ல, அப்போ அந்த கர்மாவை நீ 10% அனுபவிக்கணும். அனுபவிக்கும் போது ரசிக்கணும், ரசிக்கணும். ரசிச்சாதான் நீ அழுதா என்று சொன்னால் கிரகம் திரும்ப பீடிக்கும். பண்ணு, எவ்வளோ நாளைக்கு பண்ணிடுவேன்? வறுமை பொழப்பி தான், இதைத்தான் எடுத்து பண்ணணும். நான் என்ன பண்ணுறது? நீ பண்ணுறத பண்ணு, நான் ஏற்றுக்கிட்டேன்ட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சு போச்சு. அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் அழுதுகன்னு வைங்க, ஏறி பிடிச்சிருவார். அதனால் இந்த 4 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், இதுக்கு முன்னாடி பிறந்தவர்களுக்கு வேற, இனிமே பிறக்க போகிறது ஒரு கால் நாளைக்கு பிறக்கலாம், நேற்று பிறந்திருக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்கள தொப்புள் கொடி எடுத்து வச்சு அது நல்லா தானாக விழுந்த பிறகு காஞ்ச பிறகு என்ன செய்யுங்க, ஒரு தாயத்தில் அடைச்சி அண்ணாக்கயிறில் கட்டி விட்டுருங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சூப்பரான லைஃப் இருக்கும், பிரச்சனை இருக்காது, இரண்டு தார தோஷம் வராது.
காதலிச்சு கல்யாணம் பண்ணக்கூடிய தோஷம் வராது. தகப்பனார் நீண்ட ஆயுளோடு இருப்பார் அந்த தொப்புள் கொடி வீட்டில் இருந்தால். ரெண்டாவது, தகப்பனார் பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணிடணும். இதுதான் பரிகாரம். சரி, பரிகாரம்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே எங்களுக்கு ஓரளவு தெரியுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதற்கடுத்து ஒன்று இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் தேன். ஆனால் நீங்கள் தேன் சாப்பிடக்கூடாது, தேன் சாப்பிடக்கூடாது. நீங்கள் எந்த கிரகம் வந்து நமக்கு தோஷமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தோடைய உணவை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் உங்களுக்கு என்ன செய்யும்னா இரட்டத்தாப்பால் போட்டு விட்டுரும். அப்போ தேனை பிறருக்கு தானம் பண்ணுங்கள். அது என்ன நாளில் தானம் பண்ணலாம்? ஞாயிற்றுக்கிழமை தானம் பண்ணலாம், கார்த்திகை நட்சத்திரத்தில் தானம் பண்ணலாம், உத்தர நட்சத்திரத்தில் தானம் பண்ணலாம், உத்தராட நட்சத்திரத்தில் தானம் பண்ணலாம். சரி, இப்படி மனுஷனுக்கு தானம் பண்ணலாம். ரெண்டாவது, சிவபெருமானுக்கு, ஏன்னா இவர்கள் சூரியனுடைய தோஷமுடையவர்கள், அதனால் சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தேன் அபிஷேகம் பண்ணுவதற்கு 250 மில்லி லைண்டிட் பிராண்டு தேன் வாங்கி தானம் செய்ய 15 நாளைக்கு ஒருக்க அல்லது ஒரு மாதத்திற்கு ஒருக்க ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு தேனபிஷேகம் பண்ணும்போது உங்களுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் பரிகாரம் இதுதான். இதை ஒருவர் சாப்பிடக்கூடாது, சத்தியம் பண்ணிடணும், சத்தியம் பண்ணிடணும். நான் தேன் சாப்பிட மாட்டேன் எந்த காரணத்தை கொண்டு அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு அதை மனிதர்களுக்கு தானம் பண்ணி சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஒரு தேன் பாட்டில் கையில் சின்ன பாட்டில் வச்சுருங்க. யாருக்காவது பெரியவங்களுக்கு இருந்தாங்க வச்சுக்கிடுங்கய்யா, தேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? கோதுமையால் செய்யப்பட்ட உணவு அல்லது ரொட்டி வாங்கி கொடுத்து அந்த தேனை சொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு வந்து கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனை மாதிரி பிரகாசிப்பீர்கள் என்று கூறி, இதே மாதிரி 7 விதமான வீடியோக்கள் இருக்குது, நான் ஒவ்வொன்றாக பேசுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ஆதி ராகவன். ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.